puliyarai valikattum maligai karuppasamiக்கு, புளியரை valikattum maligai karuppasamiக்கு, கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு, புளியரை valikattum maligai karuppasamiக்கு, புளியரை பாண்டி சித்தருக்கு, 33 தேவர்களுக்கு, அன்னை ஆதிபரா சக்திக்கு, அகத்தீஸ்வர முனிவருக்கு, புளியரை பாண்டி சித்தருக்கு, புளியரை பாண்டி சித்தருக்கு, சபரிகிரி ஈசனுக்கு, சபரிகிரி ஈசனுக்கு, புளியரை valikattum maligai karuppasamiக்கு, அன்னை காளிக்கு, அன்னை காளிக்கு, அன்னை காளிக்கு, அன்னை ஆதிபரா சக்திக்கு, 33 தேவர்களுக்கு, 18 சித்தர்களுக்கும், புளியரை valikattum maligai karuppasamiக்கு, அன்னையன் கருப்பசாமிக்கு, கைலவன் கருப்பசாமிக்கு, பூலோக சக்கரவர்த்திக்கு, புளியரை valikattum maligai karuppasamiக்கு.
சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகாமுனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, karuppasamy உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, நினைக்கின்ற பொழுதெல்லாம் 21 கூட்டுறவு 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானை சொந்த தொண்டு செய்வேன்னு சத்தியமனால் வந்திறங்கி சொன்னபடி நடக்கும்படி கட்டளையிட்டு அழைக்கணுப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு 1000 கோடி போற்றியும் வாழ்த்துக்களும் இருக்கு. முதல் உத்தரவு தொண்டைமான் புதுக்கோட்டை. வெளிநாட்டு தொடர்புடையவர் யாரு? வெளிநாட்டுல யார் இருக்கா? கால் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு போற வழியில யானை முகம் கொண்ட விநாயகரை பார்த்தேன். இருக்காரா? அதான் வள்ளலே உந்தன் அருள் புரிவாய்னு சொல்லி முதல்ல எடுத்த உடனே ஒரு அருமையான பாடல் என்ன. ஆனா 18 ஆண்டுகளுக்கு முன்பே தன்னுடைய உழைப்பில் தளர்வு வந்து விடுமோ என்ற ஒரு மனப்பயம் உன்னுடைய கணவனுக்கு ஏற்பட்டது. உண்மையா இல்லையா?
ஆமாம்
அதுல உறவினர்களுக்குள்ள சில பகையும் வேதனையும் ஏற்பட்டு தன்னுடைய சொத்துக்களில் கூட ஆபத்து வந்துருமோங்கிற ஒரு குழப்பம் ஏற்பட்டது.
ஆமாம்,
அந்த நிலையில இருந்து ஒரு மாற்றத்தை இப்ப கடல் கடந்து போய் கண்ணீர் விட்டு கால்வலி மேல்வலி எல்லாம் கொண்டு, கால்வலி மேல்வலி எல்லா நோயும் தனக்குள்ளேயே வேதனைகளையே சுமந்துகிட்டு அவன் ஒரு இறை தொண்டு செய்கிறான். என்ன கோயிலுக்கு வேலை செய்தாப்பா?
முருகன் கோயில் இருக்கு.
முருகப்பெருமான் கோயில் இறை தொண்டு செய்கிறான். கால் வந்துட்டு வா.
அதனால இப்போதைக்கு இந்த செல்வங்கள்லாம் ஒரு பக்கம் சேர்ந்திருந்தாலும் இன்னும் அந்த செல்வத்துக்கு வந்து வழிகாட்டுதலாகவும் சில பணங்கள் நஷ்டப்பட்டு வேதனை அடைஞ்சிருக்கிய. ஒரு இடம் சொந்தமான மனக்குழப்பமும் அதுல தோன்றிடுது. அதனால இப்போ இந்த மகனுடைய எதிர்காலத்துக்கு ஒரு வேலை வேணும். அது இந்தியாவுல வேணுமா வெளிநாட்டுல வேணுமாங்கிற ஒரு கேள்விக்குறி உள்ளத்துல இருக்கு. என்னடா அப்படின்னு சொல்ல மாட்டேங்க, வெளிநாட்டுல வேணுமா இந்தியாவுல வேணுமாடா? காலில் விழுத்துவா. வெற்றி மாலை கூடிய என் பிள்ளைக்கு கூப்பிடு கருப்புசாமிய,
வீர வழிகாட்டு மலையப்பற கருப்பசுவாமிக்கு கருப்பசுவாமிக்கு வீர வழிகாட்டு மலையப்பற கருப்பசுவாமி.
கூப்பிடா. இந்தாடா நவம்பர் மாசம் வெளிநாட்டுக்கு போயிட்டு வா, வெற்றி அடைவாய். இந்தா கோடி பணம் பெறுவடா, சந்தோஷமா இருக்கும், நல்லா இருப்பா, சந்தோஷம், மகிழ்ச்சி அடைவாய். அன்னதானம் முடிந்து போங்க. தாராபுரம் கண்ணிலே இருப்பதென்ன கன்னியிளமானே ஓவியமா கண்ணியில் ரெண்டு முறை. ஒரு கொடியில் இரு மலர்கள் வரட்டும். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தோம்பா. சுமார் 1.75 ஆண்டுகளுக்கு முன்பே உன்னுடைய தொழிலெல்லாம் லாக்காகி நஷ்டமாயிடுது. அதுக்கு பிறகு எதிர்பாராம வீட்டுல ஒரு இழப்பு தோன்றிடுது. இப்போ அந்த தொழிலை தொடங்க முடியாத அளவுக்கு மனவேதனையும் நிறைய கோடிக்கணக்கான பணங்கள் நஷ்டமும் நீ வச்சிருக்க நிலத்தை பயன்படுத்த முடியாத வேதனையும் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இதற்கிடையில ஒரு குடும்பம்னு இருந்தாலும் இன்னொரு குடும்பத்தையும் ஒரு சகோதர மனப்பான்மையில காப்பாத்தணுங்கிற ஒரு தளபதியும் ஏற்பட்டு போச்சு. இந்த நிலைகள்ல இந்த தொழில் மட்டும் ஊக்கமா இருந்தா இன்னும் எத்தனை பேராலும் காப்பாத்துவேன். கற்பா உன்னை நம்பி வந்திருக்கேன், வழிகாட்டுன்னு கேக்குறேன். கால் வந்துட்டுவா. ஒரு கனி கீழே விழுந்துருச்சுப்பா. சரி பரவாயில்ல, கீழே விழுந்த கனியை கையில எடுத்துக்கிட்டேன், உனக்கே தந்துடுறேன். அத மாதிரி கீழே விழுந்துட்ட கனியை கையில எடுத்துக்கிட்டேன்னு சொல்றதுக்கு காரணம், ஒரு இடத்துல ஒரு மரத்துல கிளையாக முளைத்து கொண்டிருந்த ஒரு கனி கீழே விழுந்து ஆறுதல் இல்லாம இருந்துச்சு. அதை நீ இப்ப கையில குடும்பமா ஆக்கியிருக்க. வாஸ்தவமா தப்பா? அதே மாதிரி கீழே விழுந்த கனிய மீண்டும் உனக்கு தந்திருக்கேன். வஞ்சகம் இல்லாம காப்பாத்துறேன். வருகிற புரட்டாசி 30 கழிந்து ஐப்பசிலிருந்து உன் தேங்காய் வியாபாரம் பெருகும். இந்த வண்ணமா இருப்ப, பல லட்சங்கள் கிடைக்கும். நான் வந்து திறந்துட்டேன், வெற்றி உண்டுப்பா. ஆனந்தமடைவாய், ஆனந்தமடைவாய், ஆனந்தமடைவாய். திண்டுக்கல் வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. திண்டுக்கல் இளநி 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 நான் 7 வயதிலே இளநி வித்தவா.
அமைதியில உட்காருங்கண்ணே.
கால் வந்துட்டு வரலாம்.
முன்ன தள்ளி உட்காருங்க.
இல்லப்பா இவங்களுக்கு அடுத்து உங்களை அழைக்கிற மகனே பக்கத்துல வா, பக்கத்துல.
நீங்க ஐயா அங்கெல்லாம்
மனம் குழம்பாம தெளிவா உட்கார்ந்து பழகுங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். இளநி முதல் தேங்காய் வரை வியாபாரம் உங்களுக்கு. உண்மையா இல்லையா? இளநி முதல் தேங்காய் வரை உங்களுடைய வியாபாரம். ஆனா இப்போ பொல்லாத நஷ்டம் அடைந்து இந்த வியாபாரத்துல ஒரு பெரிய வேதனை வந்து இருக்க இடம் பறிபோயிருமோங்கிற ஒரு குழப்பத்துல நீங்க உட்கார்ந்துருக்கலாம். வாஸ்தவமா தப்பா? இதற்கு இடையில உங்களுக்கு சொந்தமான ஒரு வீட்டை ஒருத்தர் லாக் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு கொடுக்க மாட்டோம்னு குழப்பத்தை பண்ணிக்கிட்டு இருக்கான். அது போலீஸ்ல முடியுமா? ஐயா கருப்பசாமி நீ முடிச்சு தாரியா? இதுதான் உங்களுடைய கேள்வி. கால் வந்துட்டு நம்ம முடிச்சு கொடுத்துருமாப்பா? நம்ம முடிச்சு கொடுத்துருவோமா? என்ன வார்த்தைகள் குறைய இருக்கு. நம்ம முடிச்சு கொடுத்துருவோமா? சரி சரி. ஆனந்தமா அவனுடைய மனசை பக்குவப்படுத்தி, பொம்பளை நிர்வாகத்துல குடும்பம் ஓடுது, ஆம்பளை பின்னடிக்கான் பொம்பளை முன்னடிக்கான். உன் நிர்வாகத்துல தான் குடும்பம் ஓடுது பாத்தியா? அதனால அற்புதமாக அந்த மனையை உனக்கு வாங்கி தந்துடுறேன். உன் பிள்ளைகளுக்கு அரும்பு உதிராம காப்பாத்தி தாரேன். வெற்றி உண்டு. இந்தா பணம் தந்திருக்கேன், நல்லா இரு மகனே, செல்வாக்கா இருந்துக்கான், வெற்றி உண்டு. வாப்பா வியாபாரத்தை தொடங்கு. வெளியில எடுக்கிற பணம் வீட்டுக்கு வந்தாச்சு. ஓடு. கருப்பசாமி. ஆமா அப்படியா? சரி சரி சரி. குமாரபாளையம் பொம்பளை பிள்ளை வேதனையை பத்தி கேட்க வந்தது யாரு? கால் வந்துட்டு வரலாம். ஒரு பூவை எடுத்து வைக்கணும் பின்னாலே, ஏ மச்சான் மச்சான். பாட்டெல்லாம் சும்மா எழுதல கவிஞர்கள், பகவானுடைய பேர் அறிவையும் அருளாற்றலையும் தான் இருக்காங்க. உண்மையா இல்லையா? அவங்க அந்த கடவுளை சிந்திச்சாங்களோ இல்லையோ, அவங்களுடைய உள்மனசுக்குள்ள அந்த தெய்வ சக்தி நல்ல சிந்தனையை கொடுத்து வார்த்தைகளை கொடுத்துருது. இதான் உண்மை. இப்ப உன்னுடைய பிள்ளையுடைய மனசை பார்த்தப்பா, அவன் மனசு அங்கிருந்து மாறுறது மாதிரி இல்லாம அடிக்ட் ஆகி கிடக்கான். நீ கிழவனா இருந்தாலும் நிறைய சொத்து சுகம் இருக்கு. இந்த பிள்ளைய ஓகே பண்ணியாச்சுன்னா சிலதை புடிக்கலாம்ங்கிற எண்ணத்துல அவன் கொஞ்சம் வேலையை சாச்சிருக்கான். சரியா? மகளை கொஞ்சம் மைய மந்திரத்தை போட்டு கொஞ்சம் கெடுத்திருக்கான். அதனால அந்த பிள்ளையுடைய மனசை மாத்தி தெளிவு பண்ணி உன்கிட்ட கொண்டு வந்து சேர்க்க உன் இஷ்டப்படி அந்த பிள்ளைக்கு கல்யாணத்தை நடத்தி வைக்கப்பா. நல்லா இருக்கு. கருப்பசாமி. ஆமா, சென்னை மாநகர் கருப்பசாமி. அதே சென்னை மாநகர் மகளுக்கு திருமணம் நடக்கணும்னு சொல்லி வந்தவங்க. முத்துக்களோ கண்கள் தித்திப்பதோ கன்னம் சந்தித்த வேளை. வாங்க, யார் நீங்க? கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன்டா. உன்னுடைய வீட்டினுடைய இடமால் சென்று பார்க்கையில அம்மன் கோயில் ஒண்ணு அற்புதமாக இருக்கு. அதே போல இப்ப 2 ஆண்டு காலங்களாக திருமணத்துக்காக செய்கின்ற முயற்சியில் உன் மனதுக்கு திருப்தியான ஒரு சம்மந்தம் இதுவரை வந்து சேரல. அதுக்கு தேவை வந்து வேற எதுவும் கிரக தடைகள் இருக்கா அல்லது மனித இடைஞ்சல் இருக்கா, இதுல என்ன ரகசியம் இருக்குங்கிறது தெரியணும். சாமி இதை நடத்தி கொடுக்கணும் என்பது உன்னுடைய கேள்வி. கால் வந்துட்டு இந்தா கொண்டு பிள்ளைக்கு வை. திருமணம் கூடியாச்சு, செம்மையாயாச்சு. நல்லா இருக்கும் மகனே. பேரால பேசுவோம். கருப்பசாமி. ஆமா, அப்படியா, சரி. ஓ, வேலூர் உன்னுடைய கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன்டா. உன் பையனை பத்திய தொழிலை பற்றி மனக்குழப்பமும் வாழ்க்கையை பற்றிய வேதனையும் உன் உள்ளத்துக்குள்ள இருந்துகிட்டு இருக்கு. வாஸ்தவமா? அதே மாதிரி இடைப்பட்ட ஒரு 6 மாதங்களாக உன்னுடைய உடலிலும் உள்ளத்திலும் ஆரோக்கிய குறைவும் தேவையில்லாத மனக்குழப்பமும் உன் உள்ளத்தில் நடந்துகிட்டு இருக்கு. வாஸ்தவமா? என்னம்மா? ஆனா இந்த வாழ்க்கையில இந்த நிம்மதியிலிருந்து விடுதலை கிடைக்குமா, இதுக்கு ஒரு தெளிவான வழி கிடைக்குமாங்கிறத கருப்பசாமி கோயிலுக்கு போகணும்னு சொல்லி கேட்க வந்திருக்கிய. வேற என்ன வேணுப்பா உனக்கு? அந்த பொண்ணுடைய பிரச்சனையை தீக்கி தரணுமா உனக்கு? கால் வந்துட்டு வா. சிக்கல் முக்கலான சிந்தனைக்கு வந்திருக்கியடா மகனே. எப்படி இதை மாத்துறது? உங்க வழிக்கு கட்டுப்பட வச்சு தெளிவு பண்ணி தந்தா போதுமாப்பா? போதுமில்ல? இருந்து என்னை பார்த்து போங்க, வெற்றியாகி தரேன். இந்தா, கவலைப்படாம உட்காரு, ஜெயிச்சு தாரேன், நிம்மதியாக்கி தாரேன். நல்லா இருங்க சொல்லுங்களே. கருப்பசாமி ராணிப்பேட்டை உன்னுடைய கட்டுமுறைக்கு போய் பார்த்தேன்டா. கோடிக்கணக்கான பணங்களை இழந்து வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கப்போ அந்த பணத்தெல்லாம் மீட்டவும் செய்யணும். நான் நினைக்கிற இடங்கள் மூலமாக அது எனக்கு கிடைக்கணும், அதுக்கு எனக்கு வழிகாட்டி தரணும், அதுக்கு ஜனவசியத்தை உருவாக்கி தான் கருப்பசாமின்னு கேட்டு வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா. அப்படி ஒரு உருவாக்கம் நம்ம பண்ணிடுவோம், அவ்வளவுதானே? அது ஒரு பெரிய மேட்ரா? இந்தாப்பா, இந்த கனியை கொண்டு போய் நிறைய மக்கள் உன்னை தேடி வருவாங்க, பணமும் கிடைக்கும், இடமும் விற்பனை ஆகும். நல்லா இரு மகனே. கருப்பசாமி. ஆமா, அப்படியா? காஞ்சிபுரம் தான் பார்க்கிற தொழில நஷ்டப்பட்டு வேதனை அடைந்தது யாரு? என்ன தொழில் பார்க்க?
வாத்தியார்.
அதுல என்ன நஷ்டம் உனக்கு?
வீட்டில் ப்ராப்ளம்னால ஃபாரின்ல இருந்து.
உட்காரு, கால் வந்துட்டு வா.
1000 பேருக்கு அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு அருமையான தொழிலை நீ பார்த்துக்கிட்டு இருக்க. அதுவும் இந்தியாவில பார்க்கல, வெளியில பார்த்துக்கிட்டு இருக்க. ஆனா இப்ப அந்த தொழிலுக்கு உனக்கு போக முடியாத அளவுக்கு மனசு குழப்பம் வந்துருச்சு இல்லையா? இந்த குழப்பம் வருவதற்கு காரணம் இது என்னடா? பூனா என்னடா அர்த்தம்? பெண். பெண்ணாலதான் மன வருத்தமும் குழப்பமும் ஏற்பட்டிருக்கு. உண்மையா இல்லையாடா? கால் வந்துட்டுவான். அதுக்காக அத செடியை விட்டு பிச்சு தூர எறிஞ்சு போட முடியுமாடா? முடியுமா? முடியாது. மாலையில இருந்த மலர் வந்து அழகா இருக்கும், தனியே இருந்த மலர் அழகா இருக்குமா? மாலையில இருக்கிறதுக்கும் தனியே இருக்கிறதுக்கும் வித்தியாசம் உண்டு. அதனால இப்போ உன்னுடைய உள்ளத்தை நான் ஆராய்ந்து பார்த்தேன். உன்னுடைய மனசுக்கும் உன் உள்ளத்துக்கும் ஏதோ மறைமுகமா ஒரு தப்பு நடந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு மனப்பயம் உன் உள்ளத்துக்குள்ள இருக்கு. இருக்கா இல்லையா? இதுக்கு ஒருவருடைய நட்பு காரணம் என்பது உன்னுடைய கருத்து. என்னடா அவனுக்கு மாட்டேங்க? ஆமா. அதனால இது வந்து திருந்தக்கூடியதா அல்லது நடந்தது உண்மையா இல்லையா, எனக்கு ஒரு முடிவு கிடைக்கலையே கருப்பசாமி, வாழ்க்கை தொடங்குமா தொடராதா அப்படிங்கிற ஒரு பயம் உன் உள்ளத்துல இருக்கு. கால் வந்துட்டு வா. பிழைக்கும் பிள்ளைக்கு பிச்சுப்பு நஞ்சாகுமாடா? ஆகாது. பிழைக்கணும் அப்படின்னு சொன்னா சிலதை ஏற்றுக்கிடத்தானடா செய்யணும். அப்படின்னா தப்பு நடந்தது உண்மைன்னு கன்ஃபார்ம் பண்றது மாதிரி நீ வருவிய. நான் இப்ப சொல்றத தப்பு நடந்தது உண்மைதான்னு கன்ஃபார்ம் பண்றது மாதிரி நீ உன் மண்டை முடிவெடுக்கும். அப்படி இல்லை, புரியுதா? அந்த பிழையை நீ நம்பாதே. அது உன் மீது வெறுப்புடன் உன்னுடைய உறவினர்கள் உனக்கு வேண்டாதவர்கள் சொல்லிய சில செயலான வார்த்தைகள். ஆனா சோசியலிசமா பேசுவதும் பழகுவதும் உலகத்தினுடைய இன்னைக்கு நாகரிகமா மாறி போச்சு. புரியுதா? அதுல பிழை நடந்திருக்கும்னு நீ நினைக்க வேண்டாம். உன் வாழ்க்கைக்கு அழிவு நடக்கல. உன் வாழ்க்கையை மீண்டும் நீ என்ன செய்யலாம்? பெற்றுக்கொள்ளலாம். கால் வந்துட்டு வா. கூடிய சீக்கிரத்துல 6 மாதம் உனக்கு டைம் தரேன்டா. அவங்களுக்கும் சேர்த்து விசா எடுத்து டக்குன்னு என்ன செய்யணும்? ஃபாரின் கிளம்பிரு, கூட வாரேன், கோடி பணமும் தாரேன். ஆனந்தமடைவாய் மகனே. வாழ்க வாழ்க வாழ்க. அன்னதானம் சாப்பிட்டுப்போம், நிம்மதியா இல்ல போ. கருப்பசாமி ஆமா அப்படியா? செங்கல்பட்டு அதானே வீட்டு பக்கத்துல அம்மன் கோயில். யார் வீட்டு பக்கத்துல இருக்கு? நீ வா. நாகாத்தம்மன். உனக்கு என்ன அம்மன் இருக்கு? கங்கை அம்மன். முதல்ல அறுக்க நாகத்தை கொத்துவோம். டிங் டிங் போ.
வாடா, உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா. 3 ஆண்டு காலங்களாக தொழில உன்னுடைய அறிவால நீ ஜெயிச்சுக்கிட்டு இருக்க. ஆனா உள்ளுக்குள்ள எதிர்ப்பும் மனப்பான்மையும் குழப்பமும் நடந்துகிட்டே தான் இருக்கு. வாஸ்தவமா? இப்ப இடையில சில லட்சங்களை இழந்து வேதனை அடைஞ்சிருக்கிற. இப்ப புதுமையாக வருமானத்துக்கு ஒரு வழி தேடணுங்கிற ஒரு எண்ணமும் ஒரு சிந்தனையும் வந்திருக்கு. அதுக்கு கருப்பசாமியுடைய துணையும் வேணும். வீட்டுக்குள்ள இருக்கிற பெண்ணடியாளுடைய உடல் ஆரோக்கியத்துல குறை இருக்கு, அதை தெளிவு பண்ணி தரணும். வேற என்ன வேணும் உனக்கு?
கடன் ஓவராயிடுச்சு சாமி.
இவ்வளவுதானே, காப்பாத்தி தரம், போயிட்டு வா, கால் வந்துட்டு வா. அதுக்குதான் புதுமையான ஒரு தொழிலை பிடிச்சிடலாமான்னு ஒரு எண்ணம் தான் பேருக்கு. பிடிச்சு கொடுத்துருவோம். வாடா பக்கத்துல.
அது இல்லாமல் சாமி, ஒருத்தன் கல்யாணம் பண்ணியிருக்கான்னு சொல்கிறாங்க, உண்மையாக தெரியல.
அது உண்மைதான், மாத்தி தந்துட்டேன். இப்படி வெற்றி உண்டு, காப்பாத்தி தரேன்.
சரி,
குடும்பத்தையே ரெண்டாக்குறது மாதிரி பண்ணியிருக்காண்டா, அதனால நான் மாத்தி தந்துடுறேன். இருந்து என்ன பார்த்துப்போம். நல்லா இரு மகனே. கருப்பசாமி. ஆமா, அப்படியா? திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலைவாசா. திருப்பதி பக்கத்துல யாருமா வந்திருக்கா? வாங்கடா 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 வாங்கடா. அன்பென்னும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், ஆசை என்னும் நெய்யை. மகனை பத்தி கேட்க வந்தது யாரு? பையன். கால் வந்துட்டுவா. டிங் போடு.
நீங்க உட்காருங்கம்மா, நீங்க உட்காருங்க. அதே இடத்துல அங்க போயிருங்கம்மா. கேமரா ஓடிட்டு அங்க போயிருங்க.
கேமரா கேமரா ஓடிக்கிட்டு இருக்கு, கேமரா ஓடிக்கிட்டு இருக்கு.
இல்லைங்க, அடுத்த
அப்படியே கேமரா கால் வச்சிருக்கே பண்ணி. சரி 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 சரி. இவன் யாரு? கால் வந்துட்டு வா. என்ன வேணும் பையனுக்கு?
கல்யாணம் பண்ணணும், வேலைக்கு போகணும், நல்லா ஒழுங்கா இருக்கணும்.
இவ்வளவுதானா? அப்படியா? இது ரெண்டும் நடந்துரும். கல்யாணம் பண்ணிடலாம், தொழிலை உருவாக்கி கொடுத்துடலாம், உழைக்க வச்சிடலாம். இந்த ஒழுங்கா இருக்கணும்னு சொன்னி அது மட்டும் கொஞ்சம் பிரச்சனை தான். அது எப்படி பண்றது? நான் தான் பண்ணணும். கால் வந்துட்டாடா. நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்து வைப்பாய் கோவிந்தா. இந்த பாட்டுல எத்தனை அர்த்தம் இருக்கு தெரியுமாடா? உன்கிட்ட மறைமுகமான ஒரு நட்பு இருக்கு. அந்த நட்பால உனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, அதை நான் அகற்ற வேண்டும். அதான் ஒண்ணு நான் அன்னைக்கு இங்க கூப்பிட்டது. சரிதானடா? உண்மையா இல்லையா? அந்த நட்புல உனக்கு மறைமுகமா ஒரு அவமானமே காத்திருக்குடா. உன்னுடைய எதிர்கால வாழ்க்கையை தடுத்து நிறுத்தி கொண்டிருப்பதே அந்த ஃப்ரெண்ட்ஷிப் தான்.
சொல்லு, வாய் திறந்து.
சொல்லு, இன்னும் ஓப்பனா சொன்னா நீ வருத்தப்பட்டுருவ. மறைச்சு சொல்லியிருக்கேன், அம்மா இருக்கா சொல்லக்கூடாதாடா? என்ன அதாவது பால் எத்தனை எத்தனை பால் தான்? ஆண் பால், பெண் பால். இந்த நட்புல உனக்கு இது ரெண்டுல எந்த பால்னு சொன்னோம்னா நீ இப்ப முன்முன்றுவ. உண்மையிலேடா? காலன்ட்டா நாகரிகமா சொல்லுவோம், ஏன்டா கவலைப்படுற?
அதனால இவன் உள்மனதுக்குள்ள ஒரு வகையான நட்புல ஒரு பற்று உள்ளுக்கு இருக்கு. ஒரு ஆள்கிட்ட மாட்டிக்கிட்டு பிள்ளைக்கு வெளியே வர முடியல.
நீங்க தான்.
நீ கூட நினைப்ப பிள்ளைக்கு எதுவும் மந்திரகந்திரம் போட்டு மருந்து கிருந்த உள்ள கொடுத்துருப்பாங்களோ, அதுல எதுவும் பிரச்சனை ஆயிருக்குமோ அப்படின்னு கூட உன் மனசுல ஓடுச்சு. இதுக்காக சில முயற்சிகள் பண்ணியிருப்ப. ஆனா அப்படி எதுவும் நடக்காம உன் பையனை காப்பாத்தி தாரேன். வரக்கூடிய நவம்பர் மாதத்துல இருந்து இவனுக்கு தொழிலை உருவாக்கி வெற்றியாக்கி தாரேன். சரானா?
ஆ சரி.
தை மாதத்துல அருமையான ஒரு கல்யாணத்தை நடத்திடுவோம். ஆனா தமிழ்நாட்டுல தான் அந்த பொண்ணு இருக்குடா.
ம்.
என்ன நீ இப்ப பார்த்திருக்கிற பொண்ணுக்கு 8 பொருத்தம் இருக்கு, ரஜு பொருத்தம் இல்ல.
ஆ.
அந்த பொண்ணு வேண்டாம், வேற பொண்ணை பார்த்துருவோம்.
நான் ஆ.
அந்த பொண்ணு நீ இப்ப பார்த்து முடிச்சாலும் இவன் இப்ப சரின்னு சொல்லிட்டு ரெண்டாவது ஒரு 10 நாள் கழிச்சு இப்ப எனக்கு எதுக்கு கல்யாணம்னு கேட்பான்.
ஆ.
மனக்குழப்பம் வரும். புரியுதா உனக்கு? உண்மையா இல்லையா? பொறுத்துரு, 2 மாதம் பொறுத்துரு. இவனை குடும்பியை பிடிச்சி என் மடியில வச்சு உன் மடியில தந்துடுறேன், கல்யாணம் ஒழுங்கா நடக்கும்.
ஆ.
கால் வந்துட்டு வா.
கடை வியாபாரம் என் பிள்ளை சம்பாரிச்ச காசு என் கைக்கு வரணும்.
உன் கைக்கு வரணுமோ?
அவன் இல்லை, அந்த மாதிரி நிலைமையில இருக்கு.
உங்க அம்மா இப்படி கேட்கானே சொன்னா வருத்தப்படுவிய, நான் சொல்லட்டுமா வேண்டாமா? சொல்லிடவா? உன் கைக்கு இனிமேல் வரும். இந்த அப்படி உன் மகனே உன் கைக்கு வந்துட்டான். ஆமா, இதுவரை உழைச்ச பணம் அவனுக்கு வேண்டியவர்களுக்கு செலவழிச்சிருப்பானோன்னு வேதனைப்படுற இல்லையா? அதெல்லாம் இனிமே அந்த பக்கம் போகாம காப்பாத்துறேன். ஒரு சின்ன கடன் அந்த பக்கத்துல இருக்கு, அதை முடிக்கணும்ல, அதை முடிச்சுட்டு இங்க வந்து சேர்ந்துருவேன். நீ மாட்டோம்னு சொன்னாலும் உன்னை நான் கொண்டு வந்து சேர்த்துருவேன். போடா. இந்தா. அன்னதானம் முடிச்சுட்டு போங்க, பார்த்து போங்க. இருங்க மக்களே.
குறைவான வட்டி விகிதத்தில் விரைவான சேவை மூலம் ஒரு வாரத்தில் லோன் வழங்கப்படும். வீட்டுக்கடன் மற்றும் அடமான கடன், ஓட்டு வீடு மற்றும் ஆஸ்பெஸ்டாஸ் வீடுகளுக்கும் லோன் வழங்கப்படும். கட்டிட தொழிலாளி, பால் மாடு வைத்திருப்போர், கட்டிடம் சார்ந்த அனைத்து கான்ட்ராக்டர்கள் மற்றும் பிற சுய தொழில் புரிபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பட்டா அடிப்படையிலும் கடன் வழங்கப்படும். கையில் சம்பளம் வாங்குபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பிளான் அப்ரூவல் தேவையில்லை, ஐடி தேவையில்லை, வருமான சான்று தேவையில்லை. தென்காசியிலிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் வீட்டு லோன் செய்து தரப்படும். மேலும் தொடர்புக்கு 8248949060. ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் நிலையம். பொதுமக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு இணங்க ஆன்லைன் வசதியுடன் திருமணம், மறுமணம், ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லிம் என அனைத்து தரப்பு மக்களுக்கும் உடனடியாக வரன் பார்த்து தரப்படும். தேவையானவை போட்டோ, பயோடேட்டா, ஜாதகம் மற்றும் வாட்ஸ்அப், இமெயில் ஐடி ஆகியவற்றை எங்களது வாட்ஸ்அப் செல் நம்பருக்கு அனுப்பி வைக்கவும். ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் மையம், அனைத்து சமூகத்தினருக்கும். IOB bank மாடியில், Madurai main road, Kuthukkal Valasai, ITI, Tenkasi. Cell 9443948778.
7845449778.